உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த ட்ரிபிள் தலாக், இந்த தலாக் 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 என்று சொல்லி இந்த விவாகரத்தை உறுதி செய்யக்கூடிய இந்த ஒரு முறை என்பது ரொம்ப எளிதாக இருக்கிறது, பாலியல் சமத்துவத்துக்கு எதிரானதாக இருக்கிறது. நமது நாடு ஒரு செக்யூலர் நாடு, மதச்சார்பற்ற நாடு எனும் பொழுது இதற்கு அதற்கு இடம் இருக்கக்கூடாது, ஒரு பாலின சமத்துவத்துக்கு எதிராக இருக்கிறது.
There's one procedure that, the husband just says, talaq, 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 and the divorce takes place. This is called as talaq bidah. It is not proven from Quran and Sahih Hadith. The best type of talaq as is described in the Quran and the Sahih Hadith. And there are various verses in the Quran dealing with talaq. Mentioned in Surah Talaq chapter 65, verse number 2 to 7. It's given in Surah Baqarah chapter number 2, verse number 228 to 242, the details of talaq. Normally, whenever any disagreement takes place between the husband and wife, they should initially try and sort it out themselves. Suppose, the wife put extra salt in the food and the husband does not like it. He shouldn't say talaq, talaq, talaq. If he doesn't like extra salt, you should tell the wife, don't put extra salt, and the problem is solved. The best is to have a sitting, sort it out, that's the best. If the problem between them cannot be sorted out, then the Quran says in Surah Nisa, chapter number 4, verse number 35, that appoint an arbiter from the husband's side and appoint an arbiter from the wife's side. Let there be a family gathering, have an arbiter from the husband's side, an arbiter from the wife's side, sit together and try and explain, always marriage is a delicate issue and there are ups and downs in married life. They should sort it out and try and find a solution. Yet, if all the things have been tried, the husband and wife have got together, they have had a family gathering, they have appointed an arbiter, and yet the matter is not solved, then as a last resort, then divorce can be pronounced. And once he says talaq, as the Quran says in Surah Baqarah, chapter number 2, verse number 228, that after the divorce is given, there should be an iddah period of 3 menstrual cycle, or 3 months. So once the divorce is pronounced, the iddah is a waiting period. I call it the prelims, it's interim period, where for 3 months, the husband and wife, they live in the same condition.
இப்போது மிகவும் பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்து இந்த மனவிலக்கு அல்லது விவாகரத்து பற்றி கேட்கிறார். இப்படி ஒரு கேள்வி வர்றதுக்கு நம்ம பாய்மார்கள் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. இந்த தலாக்கை மிக எளிதாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே கடிதத்தில் எழுதி கொண்டிருந்தார்கள், பின்னர் தொலைபேசி வந்தது, தொலைபேசியில் சொன்னார்கள். இப்போது விஞ்ஞானம் முன்னேறிவிட்டதல்லவா, இப்போது செல்போனிலே SMS கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அளவுக்கு இந்த மனவிலக்கு விஷயத்தை முஸ்லிம்கள் மிகவும் கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். இதனால் இஸ்லாத்திற்கே களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இஸ்லாத்தை யாரும் படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்லை, எந்த கொள்கையுமே யாரும் படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்லை. கம்யூனிசத்தை கம்யூனிஸ்ட்வாதிகளை வைத்துத்தான் கம்யூனிஸ்ட் தெரிந்து கொள்வார்கள். பெரியாரிஸ்டுகளை பெரியாரிசத்தை பெரியாரிஸ்டுகளை வைத்து தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதே போல இஸ்லாத்தை முஸ்லிம்களை வைத்து தெரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே இந்த தலாக் விஷயம் இருக்கிறதே, இதில் இஸ்லாத்தினுடைய அணுகுமுறை என்னவென்று சொன்னால் ஒரு இடைப்பட்ட நிலை. பெரிய பேராசிரியர் சொல்லுகிற போது சொன்னார்களே, உம்மத்தன் வசத்தன், நடுநிலை உள்ள சமுதாயம் என்று. இஸ்லாம் எதிலுமே ஒரு நடுநிலை போக்கை கடைபிடிக்கிறது. இதுல என்ன நடுநிலை? சில மதங்கள் விவாகரத்தே கூடாது, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருப்பானாக, விவாகம் மணம் என்பது அது ஒரு புனிதமானது, ஏ சேக்ரமெண்ட், ஆயிரங்காலத்து பயிர், அதனை பிரிக்கவே கூடாது, சேர்ந்தா சேர்ந்ததான், கடைசி வரைக்கும் வாழத்தான் வேணும் என்று ஒரு நிலை. இன்னொன்று, மேலை நாட்டு கலாச்சாரத்தில் திருமணமே தேவையில்லை, கொஞ்ச காலத்துக்கு ஒன்னா வாழ்ந்துக்கிறோம், பிரிஞ்சுக்கிடுவோம், இன்னொரு பொண்டாட்டியை முடிச்சுக்கிடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்வார்கள். Your children and my children are playing with our children. <laughs> ஏன்னா உன்னுடைய குழந்தையும் என்னுடைய குழந்தையும் சேர்ந்து நம்முடைய குழந்தையோடு விளையாடி கொண்டிருக்கின்றன என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிக சாதாரணமாக குடும்ப அமைப்பே தேவையில்லை என்ற நிலையில், collapse of the family system, குடும்பமே தேவையில்லை என்ற இன்னொரு நிலை. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையை இஸ்லாம் வைக்கிறது. விவாகரத்தை இஸ்லாம் வெறுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் அனுமதித்த விஷயங்களிலேயே இறைவனுக்கு அதிகமாக வெறுப்பை தருகிற விஷயம் விவாகரத்து தான். ஏனென்றால் அனுமதித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒத்து போகலன்னா என்ன செய்யறது? திருமணத்தினுடைய நோக்கம் என்ன? அமைதியாக வாழணும் இல்லையா? மகிழ்ச்சியா வாழணும். அந்த மகிழ்ச்சியே போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன அங்க வாழ்றது? வாழ முடியாது. ஆக பிரிந்துதான் ஆக வேண்டும். ஆகவே இறைவன் அனுமதிக்கிறான். ஆனால் அனுமதித்து விட்டு இறைவன் அதனை மிகவும் வெறுக்கிறான் என்று ஒரு கருத்து. ஆக இஸ்லாம் இதை வெறுக்கிறது, அதே சமயத்தில் அதனை இஸ்லாம் அனுமதிக்கிறது. முதல்ல தடுப்பதற்கான வழிகளை சொல்லுது. இல்லற வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்கணும், ஒரு இனிக்கும் இல்லறம் எப்படி அமைந்திருக்க வேண்டும், இதற்கான வழிமுறைகள். அதை இங்கே சொல்வதற்கு நேரம் இல்லை, கேள்வியும் அதுவல்ல. குறிப்பாக ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்லுகிறேன். திருமறை சொல்லுகிற விஷயம், இனிப்பான இல்லற வாழ்க்கைக்கு, இனிக்கும் இல்லறத்திற்கு அவள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவளுக்கு ஆடை. ஆடை என்ற ஒரு உதாரணத்தை சொல்லி, ஆடையை போன்று வாழுங்கள். ஆடை என்ன செய்கிறது? ஆடை அழகு சேர்க்கிறது. அதே போல நீ அவளுக்கு அழகு சேர்க்க வேண்டும், அவள் உனக்கு அழகு சேர்க்க வேண்டும். ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது, நீ அவளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அவள் உனக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆடை மானத்தை மறைக்கிறது, நீ அவனுடைய மானத்தை மறைக்க வேண்டும், நீ அவனுடைய மானத்தை மறைக்க வேண்டும். ஆடைதான் உலகில் உள்ள எல்லா பொருட்களிலும் மிக நெருக்கமாக இருப்பது ஆடைதான். ஆகவே ஒருவருக்கு ஒரு நெருக்கமாக இருங்க என்றெல்லாம் உபதேசங்கள். அதோடு உலகுன்ன மிதிலுள்ளதை அலைகின்ற, உங்கள் மீது அவர்களுக்கு சில உரிமைகள் உண்டு, அவர்கள் மீது உங்களுக்கு சில உரிமைகள் உண்டு. அவன் ஆணுக்கென்று சில உரிமைகள், பெண்ணுக்கென்ற உரிமைகள். இந்த உரிமைகளை பேணி வாழ்ந்தால் நீங்கள் அமைதியா வாழலாம். ஆக இதை புரிஞ்சுக்கணும். எல்லாம் ஒத்து போக முடியலையா, என்னையா செய்யறது என்று ஒரு வருகிற போது, முதலாவதாக ரெண்டு பேருக்கு மத்தியிலே ஒரு சமாதான குழுவை ஏற்பாடு செய்யுங்கள். இஸ்லாம் சொல்றதான். கணவன் தரப்பில் இருந்து ஒருவர், மனைவி தரப்பில் இருந்து ஒருவர் என்று சமாதான குழுவை செய்யுங்கள் சொல்லிவிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இருவரும் இணைந்து வாழ விரும்பினால் இறைவன் உங்களை இணைத்து வைத்து விடுவான். இந்த வசனம் சொல்லுகிறது. சமாதானத்தை பற்றி சொல்லக்கூடிய வசனம் சொல்லுகிறது. உண்மையிலேயே சேரணும் உங்களுக்கு ஆசை இருந்தா, ஏதோ அவர் பேசிட்டாரு, நான் தெரியாம பேசிட்டு ஏதோ சண்டை வந்துருச்சு, ஆனா இப்ப சேர்ந்து வாழ ஆசைப்படுறோம். உண்மையிலேயே நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இறைவன் உங்கள் இருவரையும் இணைத்து வைப்பான். ஆக சமரச குழு, சமரச குழுவின் தோல்வி, சமரச குழு முடிவுக்கு வருகிறது. இவங்க ரெண்டு பேரும் வாழ மாட்டாங்க என்று சொல்லுகிற போது ஒரு தலாக் சொல்ல வேண்டும். ஒரு தலாக் சொல்ல வேண்டும். நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன் என்று சொல்ல வேண்டும். 3 மாத காலம் காத்திருக்க வேண்டும். 3 மாத காலம் காத்திருக்க வேண்டும். 3 மாதத்திற்குள் இருவரும் இணைந்து கொள்ளலாம். 3 மாதம் தாண்டி விட்டாலும் இருவரும் இணைத்து வைத்துக் கொள்ளலாம். இது ஒரு தலாக். சரி, முதல் தலாக்கிலே சேரல, ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருந்தாங்க. இப்ப ரெண்டாவது தலாக் சொல்றார். ரெண்டாவது முறையாக நான் உன்னை விவாகரத்து செய்கிறேன், திருப்பவும் 3 மாசம். சரி, அதுலயும் சேரலைன்னா மூணாவதாக ஒண்ணு சொல்கிறார். மூணாவதாக சொன்னது முடிவானது, இர்ரிவோக்கபிள் டைவர்ஸ். 3 தடவை சொல்லிட்டான்னா முடிஞ்சு போச்சு. இதுதான் குரான்ல உள்ளது. இதுதாங்க குரான்ல உள்ளது. இதுதான். இந்த இடைவெளி விட்டு செல்வதனுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கடவுள் இடைவெளி விட சொல்றாரு? அவசரப்பட்டு முடிவு எடுத்துருவே, ஒரு கூலிங் பீரியட் வேணும், ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு நேரம் வேணும். ஆகவே அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டால் உன்னை சரி செய்து கொள்வதற்கு ஒரு கால அவகாசம் உனக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடைவெளியும் விடப்பட்டிருக்கிறது.
இந்த தலாக்குங்கிற ஒண்ணு இல்லைன்னு சொன்னா பிடிக்காத கணவன் ஆயிட்டான், பிடிக்கலன்னு ஆகி போச்சு. பிடிக்கலன்னு ஆகும்போது நீ வந்து பிரியறதுக்கான வழியை உனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டோம்னு சொன்னா என்னவாக? ஆகா, பிடிக்கவும் இல்லை, பிரியவும் கூடாதுங்கிறாங்க, அதுக்கு சட்டத்துல இடம் இல்லைங்கிறாங்க. அப்ப நம்ம வந்து காலி பண்ணிடுவோம், அப்படின்னு முடிவு வர்றானா இல்லையா? இன்னைக்கு தீய வச்சு கொளுத்துறானா இல்லையா? எத்தனை பேப்பர்ல நீங்க படிக்கிறீங்க, ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு பேப்பர்ல வருத. அதெல்லாம் ஏன் என்னத்தினால இந்த செய்தி வருது? நெசமா ஸ்டவ் தான் வெடிக்குதா? ஸ்டவ் எல்லாம் வெடிக்கிறது கிடையாது, அது இளம்பெண்ணுக்கு தான் வெடிக்குமா? கரெக்டா பார்த்து 65 வயசு ஏன் வெடிக்க மாட்டேங்குது, கிழவிக்கு ஏன் வெடிக்குமா? அவளுக்கு தான் வெடிக்க வாய்ப்பு இருக்கு, ஒழுங்கா அது தெரியாது அவளுக்கு. அதுலயும் ஸ்டவ் எல்லாம் வெடிக்கிற ஸ்டவ் போனா போடுறான் வழங்குதா? வெடிச்சா மொத்த பில்டிங் தான் போக மாட்டேன், தனியாவும் போக மாட்டா. மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டு பண்ண செய்யறாங்க, ஸ்டவ் வெடித்து சாவுங்கிறாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் உலகத்தில், என்ன இப்ப நடந்து கொண்டு இருக்கிறது என்று பார்த்தால், மனைவிமார்களை கணவனும் கணவனுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து கொலை செய்வது நடக்கிறது. இது நாடாளுமன்றத்திலே அறிக்கையாக தாக்கல் செய்யப்படுகிறது. பார்லிமெண்ட்லயே இந்த மாதிரி வந்து தீப்பிடித்து சாவுறாங்கல்ல வீடுகள்ல, இது மாதிரியான கேசுகள்ல வந்து கணவன் குடும்பத்தாரால் தான் நடக்கிறது, அதிகமாக நடக்கிறது.
இவர் முத்தலாக் என்று சொல்கிறார்களே, ஆண் மனைவியை வேண்டாம் என்று சொன்னால் 3 சந்தர்ப்பங்களே ஒரே நேரத்தில் தலாக் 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 என்று 3 முறை அல்ல, 3 லட்சம் 3 கோடி முறை சொன்னாலும் அது ஒரு தலாக் தான், ஒரு சந்தர்ப்பம். 3 மாதங்கள் அவர்கள் பிரிந்திருந்து ஒருவருடைய தேவையை ஒருவர் உணர்ந்து மீண்டும் இணைந்து வாழ்ந்து கொள்ளலாம். இவ்வாறாக ஒரு சமூகவியல் கோட்பாட்டின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் தந்திருக்கின்ற வழிமுறை அது. சிலர் அதை தவறாக புரிந்து கொண்டு தலாக் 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 என்று சொன்னால் திருமணம் ரத்தாகிவிடும், இந்த அடிப்படையில சில தலாக்குகள் நடந்து விட்டன என்பதை வாதத்திற்காக ஒப்புக்கொள்வோம். காவல் நிலையத்திலே என்கவுண்டர்கள் நடந்து இருக்கின்றதா இல்லையா? பாலியல் வன்முறைகள், சிதம்பரம் பத்மினி சம்பவங்கள் நடந்திருக்கின்றதா இல்லையா? காவல் நிலையத்திலே தவறுகள் நடந்திருக்கின்ற காரணத்தினால் காவல் நிலையங்களை மூடிவிட வேண்டும் என்று சொல்வோமா, அல்லது காவல் நிலையத்தில் தவறு நடக்காமல் சட்டத்தை இங்கு நிலைநாட்ட பார்ப்போமா?
சார் சரி
இஸ்லாமிய நிலைப்பாடு பெண்ணுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றது.
சார் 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 நான்
முஸ்லிம்கள் சிலருடைய புரிதல் அதற்கு எதிராக இருந்தால் அந்த சீர்திருத்தம் சமூகத்தின் உள்ளிருந்து வெளியே வர வேண்டுமே தவிர வெளியிருந்து உள்ளே வரக்கூடாது.
சார் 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 என்ன பிரச்சனை? எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஒரு சட்டம் கொண்டு வரப்படுவதில் அதை எதிர்ப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன பிரச்சனை?
ஒரே மாதிரி அப்படிங்கிறத அசிமிலேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 விரல்களும் 5 வடிவத்திலே 5 அளவிலே இருக்கின்றன. ஐந்தும் ஒரே அளவிலே இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இருப்பதுதான் பிரச்சனை. இந்திய நாட்டினுடைய சிறப்பே யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உடல் பொருள் ஆவியை தியாகம் செய்த நம்முடைய தியாக சீலர்கள் கனவு கண்ட தேசம் இப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதில் அனைத்து சமயங்களை சேர்ந்தவர்களும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய உரிமைகளோடு வாழ வேண்டும் என்பதுதான். அரசியல் நிர்ணய அவையிலே கண்ணியமிகு காயிதேமில்ல தன்னந்தனியராக நின்று போராடி முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவின் அனைத்து சமுதாயங்களுக்குமான தனியார் சட்ட உரிமைகளை பெற்றுத் தந்தார் என்பது வரலாறு. இன்றைக்கு தனியார் சட்டம் என்பது என்ன? இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு மட்டும் ஒரு தனிச்சட்டமா என்று கேட்கும்போது பொதுமக்கள் நினைக்கலாம், ஆமாம் இந்த கேள்வி நியாயமானது தானே, எல்லோருக்கும் ஒரு சட்டம் முஸ்லிம்களுக்கு ஒரு சட்டமா என்றால் குடியுரிமை சட்டங்கள் அனைவருக்கும் பொதுவான சட்டங்கள் தான் இருக்கின்றன. நான்கே நான்கு தான் தனிச்சட்டங்கள். திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, வக்பு சொத்துக்களை நிர்வாகம், இது முஸ்லிம்களுக்குள்ளேவே நடந்து கொள்வது. இது போல ஒவ்வொரு சமூகத்திற்கும் தனியார் சட்டங்கள் இருக்கின்றன. இதில் தலையிடும் பொழுது ஒரே மாதிரியான என்றால் இந்து, இந்தி, இந்தியா, இந்தியா முழுவதற்கும் ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே மொழி என்று விரும்பக்கூடிய பாசிச கருத்து உடையவர்களுடைய கருவறையிலிருந்து உருவாகி இது வருகின்ற காரணத்தினால் இது தேச நலனுக்கு எதிரானது, சமூக அமைதிக்கு எதிரானது, ஒரு நல்ல வாழ்க்கை போக்கிற்கு எதிரானது என்கின்ற காரணத்தினாலே இதை எதிர்க்க வேண்டிய கடப்பாடு அனைத்து மக்களுக்கும் இருக்கின்றது. ஐயா மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணன் அவர்கள் சொல்லும் பொழுது ஆணுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனவிலக்கு உரிமை பெண்ணுக்கு இருக்கிறதா என்று கேட்டார். நான் மார்க்க கருத்தை இங்கே முன்வைக்கின்றேன். இது ஒரு பொது அரங்கம் என்பதனாலே எப்படி மனைவியோடு வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டால் ஆணுக்கு மனவிலக்கு உரிமை இருக்கின்றதோ, அதே போல கணவனோடு வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டால் மனவிலக்கு தரக்கூடிய உரிமை குலா என்கின்ற உரிமை பெண்ணுக்கும் இருக்கின்றது. இது தலாக், அது குலா. அப்பொழுது இதற்கு என்ன வேறுபாடு என்று கேட்டால், தலாக் உரிமை என்றால் குலா சிறப்பு உரிமை என்று சொல்லலாம். ஒரு ஆண் 3 சந்தர்ப்பங்கள் காத்திருக்க வேண்டும் அவனுடைய மன வாழ்க்கையை முறித்துக் கொள்வதற்கு. ஆனால் பெண் கணவனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த அந்த முதல் முறையிலேயே முடித்துக் கொள்ளலாம். இஸ்லாமிய அடிப்படையிலே பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதா அல்லது வேறு சமூக அமைப்பிலே அதிகம் அநீதி இழைக்கப்படுகின்றதா என்பதை நாம் ஒரு பொது விவாதத்திற்கு உட்படுத்தினால் இஸ்லாமிய பெண்களுக்குத்தான் அதிகமான பாதுகாப்பும் உரிமைகளும் இருக்கின்றன என்பதை நாம் நிறுவிவிட முடியும்.
அவங்களோட கருத்துக்களை சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து எங்களோட மதம், நீங்க வந்து இதுல தலையிடாதீங்கிற ஒரு விஷயம். கிரேட் ரெஸ்பெக்ட் டு that இஸ்லாம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமிய பெண்கள் தான் கால காலமாக சொத்துரிமையை அனுபவித்துக் கொண்டிருந்தக்கூடிய பெண்கள், அவங்களுக்கு நிறைய உரிமைகளை கொடுத்தக்கூடிய மதம்.
விதவை மறுமணம் பற்றி எல்லாம் நிறைய பேசப்பட்டு
ஆமா, கண்டிப்பா இங்க வந்து மேடம் சொன்ன மாதிரி சத்தியோ இதெல்லாம் நமக்கு பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு எதிராக இருந்த நிலையில கூட உரிமைகள் பல கொடுத்த ஒரு மதம் தான்.
சட்டத்துல வந்து பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இருக்குது, மறுமண உரிமை இருக்கு, இது எல்லாமே அவங்க சட்டத்திலேயே இருக்கு. ஆனால் இந்த செயலை செய்தது தவறு. இப்போ இந்த மதச்சார்பின்மை நீங்க எப்படி நிலைநிறுத்தணும்னா அதை சரி பண்ணுங்க. எல்லாரும் வந்து ஜீவனாம்சத்துல 125 CRPC கீழே வருவாங்க அப்படின்னு தான் இந்திய அரசு அறிவிக்கணுமே தவிர, ஷாபானு கேஸ்ல வந்து எக்ஸெப்ஷன் கொடுத்துட்டோம், அதனால இனிமே செக்குலரிசமே வந்து கிடையாது, ஆகையினால இனிமே மெஜாரிட்டி மத வாதம் நாங்க பேசுவோம் அப்படின்னு
இல்ல
பொதுவா மதச்சார்பின்மை பத்தி
சொல்றதுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது.
இல்ல, ஜீவனாம்சம் மட்டும் பிரச்சனை இல்லை.
பேசும்போது
அங்க வந்து ப்ராப்பர்ட்டி இன்ஹெரிட்டன்ஸ்னு வரும்போதும் பெண்களுக்கு மிகப்பெரிய இது இருக்கு, டிஸ்கிரிமினேஷன் இருக்கு.
இல்ல இல்ல,
ஓகே
ஆக அதையும் நாம பார்க்கணும்.
பெண்களுக்கு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்க ஒரே ரிலிஜியஸ் லா வந்து குரான் தான்.
அதாவது மதச்சார்பின்மையை பத்தி பேசும்போது.
அவங்களுடைய ஷரியத்லால மட்டும்தான் என்னென்ன அளவு குறையுமே தவிர, ஆனா அவங்களுக்கு தான் இருக்கு.
அதான் அளவுதான்
இந்து பெண்களுக்கு சொத்துரிமையே கிடையாது.
சிந்து.
இப்ப சட்டம்
இப்ப
இருக்கேன்.
நீங்க சட்டமெல்லாம் போடாமே அந்த அதை பத்தி எல்லாம் நம்ம பேசுறதே கிடையாது.
ஆமா.
அதுதான் முக்கியம். நம்ம வேற இடத்துக்கு போறோம்.